MGR TV நேயர்கள் வணக்கம். நம்முடைய மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
ஆதவர்ஜுன் அவர்கள் விஜய் கட்சிக்கு போனதற்கு பின்னால் விஜய் கட்சி பலப்படும் அப்படின்னு பார்த்தா அவருடைய கட்சிக்கு மிக முக்கியமாக ஆதரவு தெரிவித்து வந்த நபரான ஐயநாதன் அவர்களை விமர்சிக்க ஆரம்பித்து விட்டார். இதெல்லாம் என்ன மாதிரியான அரசியல், இப்படியெல்லாம் ஒரு கட்சியை நடத்த முடியுமா அப்படின்னு விமர்சிக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
ஐயநாதன் கிட்ட நான் ஏற்கனவே சொன்னேன், அது ஒரு வியாபார கூட்டம், சந்தர்ப்பவாத கூட்டம், வியாபாரம் தான் நோக்கம், இன்வெஸ்ட் பண்ணி லாபத்தை பார்க்கக்கூடிய வியாபார கூட்டம். சினிமாவுக்கும் அஜித் இருக்கிறாரு, ரசிகர்களை வந்து இது பண்ணாமல் ரசிகர் மன்றம்லாம் தேவையில்லைன்னு இருக்கிறாரு. இது இன்வெஸ்ட் பண்ணி ரசிகர்களை இது பண்ணி பல ரசிகர்களோட வாழ்க்கையை வந்து அவங்களுக்கு இதில் அவங்க ஸ்பாயில் பண்ணாலும் கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. இன்வெஸ்ட் பண்ணி அதில் தங்களை சினிமாவுக்கு என்ன லாபத்தை வரணும்னு கொடுக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு வியாபார கூட்டம், வெர்ச்சுவலி அ பிஸ்னஸ் குரூப். அப்போ இவங்களுக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம், தங்கள் பாப்புலாரிட்டியை வச்சு வியாபாரம் பண்ண வராங்க. ஏற்கனவே இவங்களோட கடந்த காலம் சம்பத்து சிவாஜி மாதிரி பச்சுவந்திகள் காலம்தான். ராகுல் காந்தியை பார்த்தாங்க, அப்போ என்ன மத சார்பின்மையா? மோடியை பார்த்தாங்க, அப்போ என்ன இந்துத்துவாவா? தளபதி ஸ்டாலின், இவரும் தளபதின்னு இளைய தளபதினு சொல்லிக்கிட்டாரு, அப்போ என்ன திமுகவா? அனில் மாதிரி அண்ணா திமுக உதவுனார். இப்படி சிவாஜி மாதிரி பல கட்சி கண்ட ஒரு நபர் தான் விஜய். அப்போ ஒவ்வொரு கட்சியை காணும் போதும் ஒரு சுயநலமும் அதுவும் அவங்கள்ட்ட இருக்கும். ரஜினி ரசிகர்னார் பொழப்புக்காக, அப்புறம் எம்ஜிஆர் ரசிகர்னார், அதுவும் ஒரு பொழப்புக்காக. ஸோ இந்த பொழப்பு வாதமே அவங்களுக்கு பெருசாக இருக்கும். இவங்கள்ட்ட எந்த வித கொள்கையும் இருக்காதுங்கிறத ஐயநாதன்கிட்ட நானே சொன்னேன். பட் அஸ் ஏ வெல்விஷர் அண்ணன் ஒரு இடத்துல அங்கே இருந்தீங்கன்னா எனக்கு மகிழ்ச்சி தானே. எவனோ ஒருத்தன் ஒரு பாப்புலர் ஆக்டர்கிட்ட இருக்கும்போது ஐயநாதன் அண்ணா இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி தான்னு நான் சொன்னேன். ஐயநாதன் வந்து கொள்கை ரீதியாக ஒரு பாலிசி ஓரியன்டாட்டு விஷயங்களை வந்து வியாபாரத்தன்மை இல்லாமல் ஒரு விபி சிங் ஆள், அந்த அவரை நமக்கு தெரியும், அவரை அந்த தன்மைக்குள்ளே பேசக்கூடியவர். மாறுபட்ட கருத்துக்கள் என் சகோதரர்கிட்ட இருந்தாலும் கூட அவருக்கு இன்டெகிரிட்டி ஆனஸ்டியில் எனக்கு என்றைக்குமே வந்து மாற்று கருத்துக்கு எனக்கு இடம் கிடையாது. அப்போ அவர் பொது வாழ்க்கை நோக்கமே ஒரு லட்சியம், ஒரு நோக்கத்தோடு இருக்கணும். ஒரு பொதுவான நோக்கம் வந்து இன்னைக்குள்ள லெவலில் அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த்துங்கிறதான் இன்னைக்கு வந்து ஆல்மோஸ்ட் பொது வாழ்வின் நோக்கமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்குள்ள அதை தாண்டி ஒரு எண்ண ஓட்டங்கள் அவருக்கு பாலிசி படி எனக்கு அதில் மாறுபாடு கூட இருக்கலாம். எண்ணம் கொண்டவர் ஐயநாதன். அவரை வந்து இவங்க வந்து சரியாக பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. வியாபார கூட்டம், சந்தர்ப்பவாத கூட்டம், வியாபார கூட்டம், பணத்துக்காக வேலை செய்யக்கூடிய கூட்டம், பணத்தை கண்டு பல்லளிச்சுட்டு போகக்கூடிய கூட்டம் வந்து இவரை சரியாக ட்ரீட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் அதை எதிர்பார்த்தது தான். பட் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, ஐயநாதன் போன்றவங்க விஜய்கிட்ட இருந்தாருன்னா அவர் ஒரு பாலிசி ஓரியன்ட், ஒரு பிரின்சிபல் பொலிட்டிஷியன்கிற லெவலில் ஐயநாதன் இருப்பார், அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்னு நான் நினச்சது உண்மை. அதற்கு வழி இல்லைன்னு நினைக்கிறேன்.
aadhavarjuna போனது உண்மையாவே பலம் இல்லையா?
aadhavarjuna கெப்பாசிட்டி உள்ளவர் தான், நான் அதை மறுக்க வரல. திருமாவளவனே ஒரு ப்ரொமோட் பண்ணுறது, அவரை வெளிச்சத்துக்கு கொண்டு வரதுல aadhavarjuna கெப்பாசிட்டியோட தான் செயல்பட்டார், நான் மறுக்கலை. பட் திருமாவளவன் கட்சியில் 10 பேரில் ஒருத்தராக இருந்தவர், திருமாவளவன் வேண்டானி தூக்கி போடப்பட்டவரை எடுத்து கிரீடத்தில் வச்சிருக்கிறாரு விஜய். அப்போ திருமாவளவன் கட்சியில் 10வது ஆள் நீக்கப்பட்ட பிறகு விஜய் கட்சியில் 3வது ஆளுன்னா அப்போ விஜய் கட்சி திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகளோட சின்ன கட்சின்னு விஜய் அக்செப்ட் பண்ணலாம் செய்கிறாரு. அப்ப நீங்க சொல்லலாமா, நீங்க விடுதலை சிறுத்தைகளை 10வது இருந்தீங்க aadhavarjuna, என் கட்சியிலலாம் 3வது தர முடியாது, என் கட்சி ஒன்றும் விசிகாவோட சின்ன கட்சி இல்லை, நீங்க அங்கேயே 10வது தானே இருந்தீங்க, நான் எப்படி 3வது உங்களுக்கு இடம் தர முடியும்? வெயிட்,
என்ன சார் கால்குலேஷன் இது?
பொலிட்டிக்கல் கால்குலேஷனுங்கிறது இதுதான். அதை தாண்டி நீங்க விஜய் கொடுத்தாருன்னா ஆதவர்ஜுனாவுக்கு பெரிய கெப்பாசிட்டி இருக்குன்னு நினைக்கலாம். திருமாவளவனே ஆதவர்ஜுனாட்ட பார்க்காத கெப்பாசிட்டிகளை விஜய் பார்த்துருக்கலாம். இது நம்ம
மேபி அவருக்கு தனி டேலண்ட் இருக்குன்னு நம்பி இருக்கலாம்ல.
இருக்கலாம். நம்ம அது நம்ம வந்து ஒன்றும் we are nothing against aadhavarjuna.
இல்ல, இன்னும் ஒரு காரணமா இருக்கலாம்.
அவர் வந்து
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில நிறைய மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க.
அவர் வந்து aadhavarjuna வந்து அவரோட பாலிசி வந்து ஸ்டாலின் எதிர்ப்பா இருக்கு, நம்மளோட பாலிசி எடப்பாடி 3வது தள்ளுறதா இருக்கு. இதுல ஆதவர்ஜுனாவுக்கும் நமக்கும் கிராஸ் பர்பஸ்ல ஒர்க் ஆகுது. ஆதவர்ஜுனாலாம் ஒன்றும் நிற்க முடியாது, நம்மகிட்ட உண்மை நேர்மை நியாயம் இருக்கனால நம்ம ஜெயிப்போம், அது வேற விஷயம். பட் அவருக்கு ஆதவர்ஜுனாவுக்கு திறமையை நம்ம குறைச்சி மதிப்பிடாண்டாம்.
அதிமுகவோட ஒரு கூட்டணி அமைச்சு கொடுத்துட்டாருன்னா
எப்படி அதிமுக கூட்டணி வைப்பாரு? எடப்பாடி என்ன ஏமாளியா? எப்பாளியா? நீங்க அதிமுகவே aadhavarjuna காப்பீட்ட போறாரு, அங்க போஸ்ட் இங்க போஸ்ட்னு சொன்னாங்க. எடப்பாடி அதை என்டர்டெயின் பண்ணாரா? 20% ப்ரூவ்டு பார்ட்டிக்குள்ள நுழைய முடியாம தானே அன்ப்ரூவ்டு not tested பார்ட்டிக்குள்ள போய் 3வது இடத்தை பிடிச்சிட்டார். 3வது இடத்தை பிடிச்சது பரவாயில்ல aadhavarjuna. அப்ப aadhavarjuna சொல்லிட்டால எடப்பாடி கேட்டுருவாரா? குறிச்சு வச்சுடுங்க, பலம் நிரூபிக்காத விஜய எடப்பாடி அமித்ஷாவுக்கே வேப்பில அடிச்சவர், தமிழிசை தெரிஞ்சன கிடையாது, தூத்துக்குடி போங்கன்னு சொன்னவர், டாக்டர் ஐயா கிட்ட ஒரு கையில 23, ஒரு கையில 10.5ன்னு கையெழுத்து போடுங்க, கையெழுத்து வாங்குங்க 23ன்னு லோவஸ்ட் சீட்டை ஒரு திராவிட கட்சி ஜெயலலிதாவே டாக்டர் ஐயாவுக்கு 27 சீட்டுக்கு மேலே கொடுத்தாங்க. 23 சீட்டில் டாக்டர் ஐயாவை நிறுத்தினவர் சாதாரண ஆளா அவரு? பல நிரூபிக்காத விஜய aadhavarjuna நான் டாக்டர் ராமதாஸை முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், அவருக்கு என் கூட இருந்தால் சீட் கன்வெர்ட் ஆகும், அவர் ஒரு ப்ரூவ்டு ஓட்டு வச்சிருக்கிறாரு. அடுத்து விஜய் பிரபாகரன் இங்கே ரொம்ப பிரமாதமாக பண்ணிட்டு இருக்கிறான், விஜயகாந்துக்கு மகன், அவனை பொறுப்பில் போட்டு பண்றாங்க, அவங்க ப்ரூவ்டு ஓட்ஸ் இருக்கு அவங்கள்ட்ட. ப்ரூவ்டு ஓட்ஸ் உள்ள ராமதாஸையும் விஜய் பிரபாகரன் இவங்களையும் விட்டுக்கிட்டு நான் அன்ப்ரூவ்டு not tested விஜய்க்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்க முடியும்? aadhavarjuna wait wait wait, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
விஜய் காட்டிய மாநாட்டு செல்வாக்கு, பரந்தூர் செல்வாக்கு.
அது ப்ரூவ்டு ஓட்டு அல்ல, இது ப்ரூவ்டு ஓட்டு.
பரந்தூரெல்லாம் அன்ப்ரூவ்டு not tested.
Crowd தானே ஓட்டு.
அது ஓட்டு ஆனாதானே க்ரௌடு, ஓட்டு ஆனாதானே ஓட்டு. சிவாஜிக்கு வராத க்ரௌடா, ராஜேந்தருக்கு வராத க்ரௌடா, பாக்கியராஜுக்கு 84 வராத க்ரௌடா, வடிவேலுக்கு வராத க்ரௌடா? ஓட்டானா அது மதிப்பு. விஜயகாந்த் க்ரௌடு வந்து ஓட்டாச்சு.
ம். ம்.
கமல்ஹாசன் க்ரௌடு வந்து தென் சென்னை, மத்திய சென்னை, கோயம்புத்தூர்ல ஓட்டாச்சு. அது வந்து ராமநாதபுரம், தென் அரக்கோணம் இங்கெல்லாம் ஓட்டாக இல்லையே. அப்போ எல்லா ஊரில் வந்த க்ரௌடும் ஓட்டாக இல்லையே. வெள்ளூர்லேயும் சர்ஜிங் க்ரௌடு தான் கமல்ஹாசனுக்கு வந்து ஓட்டு ஆனது. கமல்ஹாசன் தென் சென்னையில் தானே ஓட்டு வந்தது, கோயம்புத்தூர்ல தானே ஓட்டு வந்தது, ஸ்ரீபெரும்புதூர்ல தானே ஓட்டு வந்தது, மதுரையில் சௌராஷ்டிரா மக்கள்கிட்ட மத்தியில் தானே ஓட்டு வந்தது. அப்போ க்ரௌடெல்லாம் ஓட்டுன்னு எப்படி சொல்ல முடியும்? கமல்ஹாசனுக்கே தமிழ்நாடு ஃபுல்லாக தான் க்ரௌடு வந்து ஓட்டு வந்தது. செலக்டட் இடத்துல தானே ஓட்டு வந்தது. அப்படி எந்த செலக்டட் இடத்துல விஜய்க்கு ஓட்டு வருது? கிறிஸ்தவர்கிட்ட ஓட்டு வந்துருமா? வராது. அவங்க அரசியல் தன்னம்பிக்கையற்று அவங்க RSS எதிர்ப்பில் தான் போவாங்க. ஒன்று, வெள்ளாளர்கிட்ட ஓட்டு வந்துருமா? வரலாம். ஏதோ ஏதோ பிள்ளைன்னு சொன்னார எஸ் ஏ சந்திரசேகர், அந்த பிள்ளைகிட்ட ஓட்டு வந்துடலாம். அது வந்தால் தானே அந்த ஓட்டுக்கு சீட்டு கொடுக்க முடியும். அந்த வெள்ளாளர்கிட்ட ஓட்டு வர்றதுக்கு முன்னாடி எப்படி சீட்டு கொடுக்க முடியும்?
ம்.
அப்போ ஓட்டு உங்களுக்கு வரல, அப்போ வராத போது உங்களுக்கு நான் எப்படி உங்களை மதிக்க முடியும்?
ம்.
ஏசி சண்முகத்துக்கு 6 சீட்டு கலைஞர் கொடுத்தாரு, கண்ணப்பனுக்கு 6 சீட்டு ஏதோ கொடுத்தாரு.
ம்.
கண்ணப்பன் ஏசி சண்முகம் காட்டாத கூட்டமா? கண்ணப்பன் காட்டாத கூட்டமா? எவ்வளோ பெரிய கூட்டத்தை கண்ணப்பன் காட்டினாரு. அப்போ நீங்கள் அடையாள அரசியலுக்கு வெள்ளாளருக்கு 3, கிறிஸ்தவருக்கு 3, ரசிகர் பலத்துக்கு 3, பிரச்சார பலத்துக்கு 3, 12 சீட்டு வாங்கிட்டு போங்க. உங்களுக்கு பலம் நிரூபிக்கல. நான் பலம் நிரூபித்த ராமதாஸையும் தேமுதிக முடிச்சுட்டு தான் உங்க பக்கம் வர முடியும். ஆதவ ரெட்டி நீங்க சாரி, நீங்க ப்ளீஸ் வெயிட் அப்படிதான் சொல்லுவார் எடப்பாடி பழனிசாமி.
எடப்பாடி பழனிசாமி விஜய் பெரிய ஃபோர்ஸா நினைச்சுக்கிட்டு இருக்கிறதாலாம் அந்த நிறைய பேர் சொல்லிட்டு
அது சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொல்றேன், அவர் எடப்பாடி பற்றி நான் அசஸ் பண்ணல, எதுங்க தப்பா போயிருக்கு.
ம்.
கவுண்டர் கவுண்டர் பண்ணாருன்னு சொன்னாங்க. சசிகலாட்ட காலில் விழுந்து விட்டுட்டு போவாருன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அதிகாரத்துக்கு தான் சசிகலா காலிலே விழுந்தாரு, அதிகாரமே அவர் கையில் வந்த முறை எப்படி விடுவாருன்னு. கருணா ஜெயலலிதா மாதிரி தலைவராக முயற்சி பண்ணாருன்னு சொன்னானா இல்லையா? முடியாது, 15க்குள்ள நிறுத்தும், அது வேற விஷயம். சவால் விட்டு தான் சொல்றோம். சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போட்டதை யாரும் பார்த்திருக்க முடியாது, நரி நேருக்கு நேர் சண்டை போட்டதை யாரும் பார்த்திருக்க முடியாது. அப்புறம் 15க்குள்ள நம்ம நிறுத்துவோம். அது 2024 எல்லாம் சரியாச்சு. அந்த 15ங்கிறது 20ஆ போயிட்டு, கேப்டன் விஜயகாந்தாலையும் டாக்டர் ஐயாவுக்குள்ள அந்த 10.5ஆலையும் போயிட்டு, இந்த தடவை அதை நம்ம பண்ணிடுவோங்கிறதா நம்ம மூவ், அது வேற விஷயம். பட் அவர் எவ்வளோ பெரிய ஸ்மார்ட் லீடர், எவ்வளோ பெரிய ஸ்ரூட் லீடர். அவர் என்ன நீங்க ஈஸியா நினைச்சிட்டீங்களா அவரை?
ம்.
அதெல்லாம் அவர் ப்ரூடான ராமதாஸையும் மதிச்சுக்கிட்டு, ப்ரூடான தேமுதிகவையும் பார்த்துக்கிட்டு கடைசியில தான் அன்ப்ரூவ்டா எடுப்பாரு. அன்ப்ரூவ்டு விஜய்க்கு வந்து 12 சீட்டுக்கு மேலே கொடுக்க மாட்டார். ஆதவர்ஜுனா ரெட்டி ரெக்கமெண்ட் பண்ணானா, யார் ரெக்கமெண்ட் பண்ணானா, இதுதான் நடக்கும் 2026 பிப்ரவரியில.
ம்.
அதுக்கு தான் நம்ம சகாதேவ மாதிரி சொல்றோம், உங்கள்கிட்ட கேண்டிடேட் இல்லை, கஷ்டப்பட்டு கேண்டிடேட் தேடி பிடிச்சி 234 போட்டுருங்க. உங்ககிட்ட கேண்டிடேட் இல்லை, கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி 234 போட்டுருங்க.
கேண்டிடேட் இல்லைங்கிறத நான் சொல்றது கரெக்டா இல்லையான்னு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் இங்கெல்லாம் பத்திரிகையாளர்கள் உங்க நிருபர்களை வச்சு கேளுங்க. புதிய தலைமுறை ரிப்போர்ட்டர்ஸ் அங்கே இருக்கவங்கள்ட்ட நீங்க கேளுங்க. நியூஸ் 18 ரிப்போர்ட்டர்ஸ் அங்கே இருக்கவங்கள்ட்ட கேளுங்க, விஜய்கிட்ட கேண்டிடேட் ஒருத்தா இருக்காங்களா இல்லையான்னு. இல்லை. அதனால நீங்க சோர்ந்துராண்டாம், இன்னும் நாள் இருக்கு, கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி சீமானே 214 போட்டார, விஜய் போடுறதுக்கு என்ன கஷ்டம்? கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி 214 போட்டு பலத்தை நிரூபிங்க. பலத்தை நிரூபிக்கலாம்னு அவமானப்பட வேண்டியது இருக்கும். எடப்பாடி எல்லாம் அதாவது பந்து அங்கங்க பறந்துட்டு இருக்கும், அது போயிட்டு இருக்கட்டு, தூரத்துல பந்து இருக்கும், பந்து கிட்ட வரும்போது தானே தட்டி விடுறதா அடிச்சு விளையாடுறதாங்கிறத எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணுவார். சாதாரணமாறாங்க எடப்பாடி பழனிசாமி. சும்மா 4 பேர் எடப்பாடி பழனிசாமியை ஜஸ்ட் லைக் that நினைச்சிட்டோம்னா, நாம எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா மெரிட்டையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா திறமையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் நாம ஃபைட் பண்றோம். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஜஸ்ட் லைக் that நினைச்சிட்டான்னா ஏமாறுவான். பல நிரூபிச்ச டாக்டர் ஐயாவுக்கும் பிரேமலதா அம்மையாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துட்டு தான் அவர் வந்து விஜய் பக்கமே போவார். நம்ம இதுல கூட டாக்டர் ஐயா முதல்ல ஏன் சொல்றோம்னா, பிரேமலதா அம்மையாருக்கு எதிர்போட்டு கிடையாது. நாம பிரேமலதா அம்மையாரை சந்திக்கிறோம், அவங்க நம்ம மேல ஒரு நல்ல மரியாதையோடையும் ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. நம்மளும் கேப்டன் மேல உள்ள மரியாதைக்கு அவங்களுக்கு நல்லது செய்யணும்னு மனசார நம்ம நினைக்கிறோம். இந்த இடத்துக்குள்ள டாக்டர் ஐயா கூட நம்ம முன்னமே இருந்தோம். ஆனா இதுல டாக்டர் ஐயாவுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்காருன்னா, என்டிஏல இருந்து ஒருத்தரை உள்ள எடுத்த மாதிரி வந்துடும், அந்த அணியை பலகீனப்படுத்த மாதிரி வந்துடும். அதனால தான் டாக்டர் ஐயா ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டாக்டர் ஐயாவுக்கு தான் முக்கியத்துவத்தை கொடுப்பாரு. Proved and with option. Premalatha அம்மையாருக்கும் option இருக்குது, அவங்க என்டிஏ ஆப்ஷனை ஓப்பன் பண்றாங்க. இவரு டாக்டர் ஐயாவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருங்கிறக்காக தான் பிரேமலதா அம்மையாரும் ஸ்ரூடா சொல்லுவாரு, நம்ம எந்த காலமும் ராமதாஸ் சாக்க மாட்டோம் பாரு. ஆனா அந்த கால நேரம் வரும்போது அவர் வில் பவரோட நின்று விக்கிரவாண்டியில 29% ஓட்டு எடுத்துட்டாரு, வன்னியர் ஓட்டு என்ன ஆகுமோ அவரு வேணும்னு நினைச்சு இது என்டிஏ பலவீனப்படுத்த, அண்ணாமலையை பலவீனப்படுத்த ராமதாஸுக்கு தான் ஆஃபரை முதல்ல கொடுப்பாரு. அதை புரிஞ்சுக்கிட்டு தான் பிரேமலதா அம்மையார் வந்து என்டிஏ சம்பந்தப்பட்ட இது பட்ஜெட்டு அது இதுன்னெலாம் ப்ரோ பிஜேபி தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேருக்கு முடிவு தெரிஞ்ச பிறகுதான் பலம் நிரூபிக்காத விஜயை பற்றியே எடப்பாடி பழனிசாமி யோசிப்பாரு. இப்போ அரசியல் தெரியாத அட்டுகள் 1000 பேசலாம். விஜய் சுத்தி இருக்கவங்க விஜய்க்கு குழாய் அடிக்கிறதுக்கு 1000 கற்பனையோட சொல்லலாம். அந்த இடம் வரும்போது தானே விஜயை தட்டி விட்டுட்டு போறாரா, அடிச்சு விளையாடுறாரா, என்ன பண்றாருங்கிறது தெரியும். நீங்க லெகுவா நினைச்சிட்டீங்களா எடப்பாடி பழனிசாமியை?
ம்.
Very harder nut to crack. நாம சசிகலாவே அடிச்சங்கும் போது இவர் அடிக்கிறதுக்கு என்னங்கிற நம்பிக்கையோட நம்ம டீமை வச்சு நம்ம பிளே பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
அதுல நம்ம ஸ்ட்ராட்டஜிக்கலாட்டு நம்ம ஒர்க்கில் பல இடங்கள்ல அவருக்கு உள்ள ஆப்பை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது நடந்துக்கிட்டு தான் இருக்கு, அது வேற விஷயம். பட் அவர் சாதாரணமானவர் இல்லை. விஜய்கிட்டெல்லாம் ஏமாந்து போகக்கூடிய ஆளே இல்லை. பல நிரூபிக்காத சிவாஜிக்கு ஜானகி சீட்டு கொடுத்து என்னாச்சுன்னு தெரியாதா? சிவாஜியால காங்கிரஸ் ஓட்டை கொண்டு வர முடியல. பல நிரூபிக்காத சிவாஜி வெளியே போன பிறகு காங்கிரஸ் 17.5 20 ஆயிட்டு. சிவாஜியால் கலைஞர்கிட்ட உள்ள திமுக ஓட்டையும் கொண்டு வர முடியல. அப்போ எந்த ஓட்டு சிவாஜி எடுத்தாரு? அதிமுக ஓட்டு தான் சிவாஜிக்கு விழுந்தது. அப்போ ஜானகிக்கு 50 சீட்டு கொடுத்தோம், ஒரு பிரயோஜனம் இல்லை. பல நிரூபிக்காத விஜய் சிஎம்னா ஓட்டு போடுவான். விஜய் இன்னொருத்தரை சிஎம்னு சொன்னா விலை போயிட்டான், நோட்டுக்கு சீட்டுக்குன்னுலாம் சொல்லுவான். அப்போ எப்படி அந்த ஓட்டு வரும்? தன் கையில வராத ஓட்டை ஒருத்தன் எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்?
ம்.
ஸோ விஜய் அந்த இடத்துக்குள்ள காலி. டாக்டர் ராமதாஸ், தேமுதிக இதுக்கு பிறகுதான் விஜய் மதிப்பார். அடையாள அரசியலுக்கும் பிரச்சார பலத்துக்கும் அந்த வெள்ளாளர் ஜாதிக்கும் கிறிஸ்தவருங்கிறதுக்கும் பிளஸ் ரசிகர் பலத்துக்கும் 3 3 3 3 4 3 12 சீட்டு கொடுப்பாரு. அதுக்கு மேல ஒரு சீட்டு அவர் கொடுக்க மாட்டாரு. அதுக்கு மேல பல நிரூபிக்கார் கொடுத்தா அவருக்கு பலகீனம்.
ம். இப்ப விஜய் அவர்களை சந்தித்து கட்சியில் இணைந்த பிறகு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் திருமாவளவனை போய் சந்திக்கிறார். இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒண்ணுமில்லைங்க, பப்ளிசிட்டி கிடைக்குங்க, அவ்வளவுங்க. Raveendran Duraisamy பேச்சை கேட்காம 2011 விழுந்ததுல சகோதரர் திருமாவளவன் வில்டர்னஸ்ல ஒரு 7-8 வருஷம் போயிட்டாரு. கடைசியா ஒரு சூழ்நிலை, அதுவும் Raveendran Duraisamy டீம் வந்து கடுமையா முயற்சி பண்ணி தென் அதுல சுனில் கனகூல் பெரிய ரோல் பிளே பண்ணார். சுனில் கனகூலுக்கு ரோல் பெரிய ரோல், அதை ஒரிஜினல்லாம் இல்லை, சுனில் கனகூல் தான் அந்த இடத்துக்குள்ள நல்லாவே தெரியும். கனிமொழி இவங்கெல்லாம் வந்து ராமதாஸுக்கு பதிலாக திருமாவளவன் இருக்கட்டுங்கிறத சோனியா காந்திகிட்ட சொன்னது, ஸ்டாலினை தெள்ள தெளிவா ராமதாஸ் வேண்டாம் திருமாவளவன் போதுங்கிறத சுனில் கனகூல் கன்வின்ஸ் பண்ணது எல்லாம் சேர்ந்து திருமாவளவனுக்கு ஒரு பெரிய லிஃப்ட் கிடச்சி அதில் 3 தடவை வெற்றி பெற்று மிகப்பெரிய வெற்றி பெறா இருக்கிறாரு. அவர் பவர்ஃபுல்லாக இந்த டைமில் இருக்கனால பவர் பொலிட்டிக்ஸில் கான்ஃபிடண்டாக பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ சீமான்லாம் அறிவாலய கொத்தடிமை அப்படின்னு நாம் தமிழர்காரன் பிரச்சாரம் பண்ணும்போது நான் ஒரு இண்டிபெண்டன்ட் லீடராக தான் இருக்கிறேன்னு அதை வர்ஜினா பார்க்கும்போது அதை நிரூபிச்சுக்கிறாரு. அதனால ஸ்டாலின் அவருக்கு முக்கியத்துவம் கூட தான் செய்யும். ஸ்டாலினும் ஒரு முக்கியமான தலைவராட்டு திருமாவளவன் நம்மகிட்ட இருக்கிறது தான் கூடுதல் மரியாதை. நாம் தமிழர் விமர்சனம் பண்ண மாதிரி அறிவாலய அடிமையாக இருக்கிற மாதிரிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தால் அது மரியாதை இல்லை. ஒரு பவர்ஃபுல் லீடர் நம்ம கூட கூட்டணியில் இருக்கிறாருங்கிறது தான் கூடுதல் பலன் நினைப்பார். ஸோ அல்டிமேட்டாக திமுக கூட்டணி வெற்றி தொடரும் வர தொடரும். அதனால தான் நான் சொல்லும்போது திமுக அணி இன்டாக்ட்னு சொல்லும்போது எடப்பாடிக்கு டென்ஷன் ஏறுது, விஜய்க்கு டென்ஷன் ஏறுது. என் வார்த்தையை சொல்லியே விஜய் டென்ஷன் ஏத்துறாரு. அப்போ பார்த்தா அந்த பையனை சூடி விட்டது இது ஜான் ஆரோக்கியசாமி மூலமா விஜயா தான் இருக்குமோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா என் வார்த்தையை சொல்லி புள்ளி வர புலிகளுங்கிறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க. விஜய்க்கு டென்ஷனே இந்த பையன் வந்து காட்டுறான்னு சொன்னா ஜான் ஆரோக்கியசாமி கல்பிட்டா விஜய் கல்பிட்டான்னு கூட தெரியல. What ever maybe Thirumavalavan வந்து விஜய்க்கு வலையிலலாம் விழமாட்டார். சப்போஸ் விஜய் ஒரு நல்ல பலத்தை நிரூபிச்சிருப்பாருன்னு வைங்க, அதோட பொசிஷன் வேற. நீங்க பாருங்க, திருநாவுக்கரசன் வீட்டுல இருந்து எங்க அண்ணன் ரஜினியை பார்க்கலாம், அதன் மூலமா போர் போலீஸ் பண்ணலாம்னு நினைச்சவர் தானே திருமாவளவன். அப்பா அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும்பா, மோடியை ஒருத்தர் போய் பார்க்கறதுக்கும் மோடி ஒருத்தர் வந்ததுக்கும் பார்க்காத அட்டு பசங்கள்ட்டெல்லாம் நான் ஏன்பா வாதங்கிற பேரில் வரணும்? ஸோ இது திருமாவளவன்ட்டே கேளுங்கப்பா, எங்கள் அண்ணன் ரஜினிகாந்துக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்தாருன்னு. சும்மா காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி மாதிரி நீங்கள் இருந்தீங்கன்னா வான்கோழிகள் தான், மயில் மயில் தான். ஸோ இந்த இடத்துக்குள்ள பலம் நிரூபிக்காத விஜயெல்லாம் திருமாவளவன் ஒன்றும் பெருசாக மதிக்க போகிறதில்ல. ஒரு வேளையில் திருமாவளவனுக்கு ஒரு ஆசை வந்துட்டு, நான் சூர்யா ஹாஸ்பிட்டலில் பார்க்கும்போது என் சகோதரர் சொன்னேன், இனிமே நீங்கள் இந்த அணி மாறுறது அதெல்லாம் வந்தீங்கன்னா சகோதரரே அது உங்களுக்கு நல்லா இருக்காது. திமுக கூட்டணியில் வெற்றி பெறதோட வெற்றியில் தொடருங்க. அணி நீங்கள் மாறினீங்கன்னா அதர் காஸ்ட் உங்களை தோக்கடிச்சு போடுவான். ராமதாஸை 2009 தோக்கடிச்ச மாதிரி பறையர் சமூகத்தை சேர்ந்த நீங்கள் பறையர் சமூகம் தான் இங்கே வெற்றி வீரரணும், நீங்கள் வெற்றி வீரராக இருக்கிறது பல சமூகங்களுக்கு பிடிக்கல. இதுதான் சோசியோமெட்ரி, உங்களுக்கு தெரியாததில்லை. நான் வெளிப்படையாக எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி பேசக்கூடிய ஆளுன்னு என் சகோதரருக்கு தெரியும். அப்போ நீங்கள் மீண்டும் ஒரு வெஞ்சர் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களை சிஎம்னு யாராவது சொன்னால் எடுங்க. சீமான் உங்களை திருமாவளவன் சிஎம்னு ஒரு முடிவு எடுத்துட்டு வராருன்னு வைங்க, ஏற்றுக்கிடுங்க. டாக்டர் ஐயா கன்ஷிராம் முலாயம் சிங் யாதவ் சொன்ன மாதிரி டாக்டர் ராமதாஸ் ஐயா திருமாவளவன் முதல்வர்னு சொன்னா ஏத்துக்குங்க. அதே மாதிரி அந்த அந்தஸ்தை விஜய் கொடுக்க முடியலனாலும் விஜய் திருமாவளவன் முதலமைச்சர்னு சொன்னா ஒரு வேளையில அதை ஏற்றுக்கிட்டு கன்சிடர் பண்ணலாம். அதை தவிர திமுக கூட்டணியை விட்டு திருமாவளவன் விலகி போறதுக்கான வாய்ப்பே இல்லை, நோ சான்ஸ்.
சில அதிருப்திகள்லாம் இருக்குது. இப்ப பே சண்முகம் வந்த பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் சில விஷயங்கள்லாம் முன்னிலை நின்று கண்டனம் தெரிவிக்கிறாங்க. நாள்பட அதிருப்தி வெளியாகும். தேர்தல் சமயத்துல மேபி இதெல்லாம் மாற்றங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குன்றாங்களே.
ஒன்றும் ஆகாது மார்ஷல் ஐயா. டாக்டர் ஐயா வந்து எடப்பாடி ஐயா கூட சேர்ந்தாருன்னா சீட் கன்வெர்ட் ஆகும்.
ம்.
சேலம், விழுப்புரம், சிதம்பரம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், இன்னும் நான் வந்து தருமபுரியை கூட சேர்த்து சொல்கிறேன், 23% வாக்கெடுத்த தருமபுரி சேர்த்து சொல்கிறேன்.
ம்.
இந்த பகுதிகளில் ஸ்டாலினோட நம்பர் 1 இடத்துல இருக்கிறது எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள். வெறும் ஸ்டாலினோட நம்பர் 1ல இருக்கிறது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். கூட்டணி பலத்தில் தான் ஸ்டாலின் இந்த இடங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துறாரு. ஸோ அந்த இடத்துல சீட்டு இப்போ கன்வெர்ட் ஆகலை. அதே கூட்டணி பலம் என்டிஏல இருந்த டாக்டர் ஐயா அவங்க எடுத்துக்கிட்டாருன்னா இந்த பகுதிகளில் வந்து பாதிக்கு பாதி, ஏன் பாதிக்கு பாதியை தாண்டி கூட எடப்பாடி பழனிசாமி வந்து சீட்டு ஜெயிக்கலாம். கண்டிப்பாக பாதிக்கு பாதி ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ஐயாவை என்டிஏலேருந்து இங்கே தூக்கிட்டாருன்னா வரலாம். அதில் இன்னும் சில ப்ராசஸ் இருக்குது, சில இதுகள் இருக்குது, நமக்கு சில நுணுக்கங்கள் தெரியும். களத்தில் போயும் சில விஷயங்களை செய்ய முடியும். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களே, களத்தில் போயும் என்னால் பல விஷயங்களை செய்ய தெரியும். அது உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உங்கள் பொறுப்பாளர் CV Shanmugam ஐயா கிட்டே கேட்டால் தெரியும் உங்களுக்கு, இல்லை KP Munisamy ஐயாட்ட கேட்டாலும் தெரியும். எனிவே, பிரேமா பேசி இதில் என்ன இருக்குதுன்னா, டாக்டர் ஐயா வந்தால் எடப்பாடிக்கு வந்து இந்த பகுதிகளில் சீட்டு கன்வெர்ட் ஆகும். இதை தாண்டி யார் வந்தால் எடப்பாடி பழனிசாமி சீட் கன்வெர்ட் ஆகும்? திருமாவளவன் வாராருன்னு வைங்க. விழுப்புரம் சிதம்பரத்தில் ஐயா எடப்பாடி வாங்கி வச்சிருக்கிறதே ஆன்டி விசிகா ஓட்டு இல்லை. அப்போ எப்படி அந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? எலி தவளை நட்பாயிருமே. நான் 2011 திருமாவளவன் வான் பண்ண மாதிரி ஆகி போகுமே. பெரிய வன்னியர் கட்சி அல்ல இந்த பகுதியில் வந்து அதிமுக இருக்குது. அப்போ எப்படி ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும்? வன்னியர் ஓட்டை வச்சுக்கிட்டு அந்த ஓட்டு திருமாவளவன் டிரான்ஸ்ஃபர் ஆகணும்னு என்ன கேரண்டி இருக்குது? அதான் திருமாவளவன்ட்ட நான் சொன்னேன், 10 வருஷம் வீணா போயிருங்க. கிரவுண்டு தெரியாத ஆதவர்ஜுனா ரெட்டி அவருக்கு சபரிசிமாலோட கோபத்தில் என்னத்தையும் சொல்லிட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் நீங்க காது கொடுக்காதீங்க, உங்க நன்மையை பாருங்க. அவனவன் அவனவன் விருப்பத்துக்கு சொல்றான். எனக்கு இதுல எது உங்ககிட்ட சொன்னா கூட நான் ஓப்பனாக தான் சொல்லுவேன். ராமதாஸ் தோக்கடிக்க தான் உங்களை நான் பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன்னு ஓப்பனாக தான் சொல்லுவேன். அவருக்கும் தெரியும். அதை அவரே கேட்பாரு, எப்படின்னா இவ்வளோ போல்டா ராமதாஸை எதுக்குங்கன்னே கேட்பாரு. ஐயா நான் தாளிங்க நாடார் தொண்டேன், உயிருக்கு பயப்படாதவன், யாருனாலும் நியாயம் பக்கத்தில் இருந்தால் விடமாட்டேனாங்கிறதான் என்னோட கருத்தாக இருக்கும். அவரோட பதில் நியாயத்துக்கு தான் நம்ம நிற்போம் என்னைக்கும். ஸோ அவருக்கு வந்து ஆதவர்ஜுனாவுக்கு நோக்கமும் தெரியும், அவருக்கு உயர்ந்த இடமும் தெரியும், வெற்றி வீரராக இருக்கிறதும் தெரியும். அதை கெடுத்துக்கிட்டு ஒண்ணுமில்லாம போறதுக்காக விரும்புவார்.
இப்ப விஜயினுடைய 2026 பயணம் எப்படிதான் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
விஜய் இந்த மாதிரி டகால்ட்டி, மோசடி, குயுக்தி, ஃப்ராடுத்தனம், நாலு வரை வச்சுக்கிட்டு இந்த சில்லறத்தனம், இந்த சில்லற அல்ற சில்லற வேலையெல்லாம் விட்டுக்கிட்டு தெளிவாக 214 தொகுதியிலும் கேண்டிடேட் போடக்கூடிய வேலையை பாருங்க. 39 தொகுதியில் கேண்டிடேட் போட்டிருக்கணும்னு சொன்னேன், கோட்டை விட்டுட்டீங்க. ஈஸி கமல்ஹாசன் போட்ட மாதிரி.
ம்.
கமல்ஹாசன் 214 போடுறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டார்.
ம்.
அதே மாதிரி தினகரன் சிரமப்பட்டார். அந்த மாதிரிலாம் சிரமம் இருக்கத்தான் செய்யும் அரசியலில் வந்துட்டா. கரெக்டாக ஒரு தொகுதிக்கு 3 பேருன்னு ஒரு 600 700 பேரை பார்த்து பேசுங்க. உங்கள் ரசிகர்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுங்க, அவங்கள கேண்டிடேட்டாக போடுங்க, 214 பிரச்சாரம் பண்ணுங்க. உங்களுக்குன்னு ஒரு வாக்கு வரும். அது என்ன வாக்குங்கிறதுல நான் உங்களை டிஸ்கரேஜ் பண்ண விரும்பல.
ம்.
அந்த வாக்கை எடுத்துக்கிட்டு வாங்க. 2029 ஐயா மோடி பிரதமர்னு வாங்க. உங்களுக்கு ஜீசஸ் ஒரு அருள் இருந்ததுன்னா மத்திய அமைச்சராக கூட நீங்கள் வருவீங்க.
ம்.
அதை விட்டுக்கிட்டு பலம் நிரூபிக்காம குப்பனும் சுப்பனும் சொன்னால் நீங்கள் வந்தீங்கன்னா கடைசியில் ரொம்ப மோசமாக பறிகிட்டு போய் எடப்பாடி பழனிசாமி உங்களை சீப்பாக ட்ரீட் பண்ணி கவுண்டர் மூவும் பண்ண முடியாமல் கேண்டிடேட்டும் போட முடியாமல் ரொம்ப மோசம் போயிருவீங்க. அது உங்களுக்கு பெரிய அவமானத்தையும் அசிங்கத்தையும் கொடுக்கும். திரையுலகிலே உங்களை கை கட்டி சிரிச்சிருவான், உங்களை ஏகடியம் பண்ணிடுவான், எள்ளி நகையாடிடுவான். அலர்ட்டா இருங்க. சகாதேவ மாதிரி சொல்கிறேன், 214 கேண்டிடேட்டை தயார் பண்ணுங்க. ஆதரவு விட்டி சொன்னான், குப்பன் சொன்னான், சுப்பன் சொன்னா எடப்பாடியை எல்லாம் நீங்கள் நம்பி நிற்காதீங்க. தப்பும் இல்லை, எடப்பாடியும் ஏன் பலன் நிரூபிக்காத உங்களுக்கு ஏன் கொடுக்கணும்? நானும் அதான் சொல்கிறேன், எடப்பாடி 12க்கு மேலே கொடுக்குறத எடப்பாடிக்கு மைனஸுங்கிறேன். ஸோ விஜய் வந்து செய்ய வேண்டியது ஜரூரா ஒரு 600 700 பேர்கிட்ட பேட்டி கண்டு தொகுதிக்கு 3 கேண்டிடேட்டை வச்சு பேனலை வச்சுக்கிட்டு 214 கேண்டிடேட்டை போடுங்க. இத்தனைக்கும் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆளுங்களோட தவறுகளால் நீங்கள் பின்னடைவு சந்திச்சாலும் கூட இறுதி கட்ட ஒரே வாய்ப்பு 234 கேண்டிடேட் போட்டு பலத்தை நிரூபிக்க தான். நீங்கள் பலம் நிரூபிக்காம ஊசியை நாட்டி தலைகளை நின்று என்ன டக்கால்ட்டி பண்ணாலும் பலம் நிரூபித்தவங்கள்ட்ட அது நடக்காது. ஒன்று சொல்கிறேன் விஜய், உங்களுக்கு உங்கள் அண்ணன் சீமானை நீங்கள் பலமுறை சந்திச்சீங்க. அதுவும் உங்கள் அண்ணன்கிட்ட என்ன சந்திக்கணும்னு சொன்னீங்க, மறுக்கிறீங்களா? உங்கள் அண்ணன் சொன்னதுங்க, மறுக்கிறீங்களா? உண்மை. நான் உங்கள் அண்ணன்கிட்ட கேட்டேன், நான் எங்கே அவரை சந்திக்கணும்னு கேட்டேன். உடனே இல்லைண்ணே சந்திக்கணும்னாருன்னாரு. சரி நீங்கள் சொன்னால் பார்த்துக்கலான்னு உங்கள் அண்ணன்கிட்ட நான் சொன்னேன். உங்கள் அண்ணன் உங்களுக்கு எவ்வளோ சீட்டு முடிவு பண்ணி வச்சுருந்தார் தெரியுமா? 30 சீட்டு முடிவு பண்ணி வச்சுருந்தாரு. இதுதான் உங்களுக்கு சீமான் உங்களுக்கு வச்சிருந்த ரேஞ்சு. வெளியே பேசுவாங்க, நீங்கள் அவரை சப்போர்ட் பண்ணிடுவாங்கிறதுக்காக அரசியல் தலைவர்கள் வந்து அந்த அளவுக்கு பேசுவாங்க. அதே மாதிரி 8% வாக்கெடுத்த சீமானே உங்களுக்கு 30 சீட்டு முடிவு பண்ணி வச்சிருந்தாருன்னா 20% வாக்கெடுத்த எடப்பாடி உங்களுக்கு எவ்வளோ சீட்டு முடிவு பண்ணி வச்சிருப்பாரு? ஜெயக்குமார் 8 சீட்டு தான் உங்களுக்கு தகுதிங்கிறாரு. விஜயகாந்த் 8 நிரூபிச்சாரு, 10 நிரூபிச்சாரு. விஜய் என்ன நிரூபிச்சாரு? அவருக்கு 8 சீட்டு தான் கொடுக்கலான்னு ஜெயக்குமார் சொல்றாரு. நான் ஒரு 12 சீட்டு உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணி பேசி தகுதின்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க தெளிவாக 234க்கு தயாராகலைன்னா அசிங்கப்பட்டு போவீங்க. அலர்ட் ஆகுங்க, தயாராகுங்க.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.